இந்த புகழோங்கிய பாரதம் அறிவியலின் தாயகம் என்கின்ற தலைப்புக்கு உள்ள போறக்குள்ள நான் வரலாற்றில் ரெண்டு சம்பவங்களை சொல்லி இந்த தலைப்பை துவக்கணும்னு நான் நினைக்கிறேன். முதல் சம்பவம் ராமாயணத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சீதா பிராட்டிய ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்தில் கடத்தி கொண்டு போறான். அதை தொடர்ந்து ராமனுடைய பரிவாரங்கள், வானர கூட்டங்கள் எல்லாம் சீதா பிராட்டியை மீட்கிறதுக்காக அல்லது தேடுவதற்காக ஓடுறாங்க. அப்போ ஒரு இடத்துல ஜடாயு அப்படிங்கிற அந்த பருந்து அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்குது. இந்த ஜடாயு யார் அப்படின்னா சம்பாதியோட தம்பி, அருணனோட குழந்தைகள். இந்த அருணன் யார் அப்படின்னு சொன்னா கருட பகவானுடைய தம்பி அருணன், அருணனோட குழந்தைகள் தான் இந்த ரெண்டு பேரும். அந்த ஜடாயு குற்றுயிரும் கொலையருமா கிடக்கிறான். அப்போ ராமன் அவனுடைய பரிவாரங்கள் அங்க போய் கேட்கும்போது சொல்றாங்க, சீதா பிராட்டிய ராவணன் தன்னுடைய விமானத்துல, புஷ்பக விமானத்துல இந்த பகுதி தான் கடத்தி கொண்டு போறான், அவன் தெற்கு நோக்கி செல்கின்றான், தன்னுடைய இலங்காபுரிக்கு சென்று கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்றாங்க. நான் எவ்வளவோ தடுத்தேன், அவனோட வலிமைக்கு முன்னால என்னுடைய ஆற்றல் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. எனக்கு ராமனுக்கு அர்ப்பணம் செய்வதற்கு என் உயிர் மட்டுமே இருந்தது, என் ரத்தம் மட்டுமே இருந்தது, அதை நான் அர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மடிந்து போகின்றான், மாண்டு போகின்றான் ஜடாய். அவனுக்கு அந்திம காரியங்கள் ஒரு அரசனாக இருந்த ராமன் செய்து முடிக்கின்றான். ஒரு பறவைக்கான அந்திம காரியங்களை ராமன் செய்து முடிக்கின்றான். அதுக்கு சமயத்துல சம்பாதி ஜடாயுவோட அண்ணன் வந்து சேர்றார். எப்படி மகாபாரதத்துல சஞ்சயன் குருட்டு அரசன் திருதராஷ்டிரனுக்கு போர்க்களங்களிலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை சொன்னானோ அதை போன்ற ஒரு ஆற்றல் வாய்ந்தவன் சம்பாதி. அவன் தன்னுடைய ஞான திருஷ்டியில பார்த்து அவன் இலங்காபுரிக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறார், கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்போ சரி அப்படிங்கிற ஒரு உற்சாகத்துல எந்த இடத்துல சீதா பிராட்டி இருக்கிறாங்க, யார் கடத்துனாங்கிறது உறுதியாகிவிட்ட காரணத்தினால் சீதையை மீட்பதற்காக தெற்கு திசை நோக்கி ராவனுடைய ராமனுடைய பரிவாரங்கள், வானர கூட்டங்கள் ஓடுது, உற்சாகமாக ஓடுறாங்க. அந்த சமயத்துல அந்த உற்சாகம் வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு பேர் இறைச்சலோட அலைகடல் தடுக்கின்றது. அதை தாண்டி எப்படி இலங்கைக்கு போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நேரம் சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ ஜாம்பவான் சொல்றார், ஜாம்பவான் என்கின்ற கரடி அரசன், அந்த கரடி சொல்லுது, நாம சீக்கிரமாக சீதா பிராட்டிக்கு ராமனுடைய பரிவாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, நீ ஏதாவது தவறான முடிவுகளை, ஏதாவது சூசைடு மாதிரி தற்கொலை மாதிரி ஏதாவது செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கை ஊட்டுவதற்காக ஒரு தூதுவனை நாம் அனுப்ப வேண்டும். அதே சமயத்தில் நாம பாலத்தை கட்டுறதுக்கு, இந்த கடலை கடப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முடிவை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, அந்த டீம்ல இருக்கிற எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அப்போ வாலியோட மகன் அங்கதன் நான் போறேன் அப்படின்னு சொல்லி துள்ளி குதிக்கிறான். இந்த ராமனுடைய காரியத்தை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அங்கதன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு சொல்றான். நிறைய பேர் கேட்கிறாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு வரட்டும், ராமனுக்காக காரியம், ராம காரியம் எனக்கு அப்படி சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஜாம்பவான் சொல்றாரு, அவன் கொஞ்சம் அமைதியா, இதுக்கு சரியான ஆள் அப்படின்னு பார்த்தா அனுமன் தான் அப்படி சொல்றான். அனுமன் ஒரு ஓரமா நின்று இருந்தார். அவர் சாக்காகிறார், நானா என்னவா சொன்னீங்க, என் பேர் தான் உளுந்த மாதிரி இருந்தது, நீங்க சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு. ஆமா ஆமா நீ தான் அப்படின்னு. என்னையா சொல்றீங்க, நான் ஒரு சாதாரண குரங்கு, எனக்கு என்ன, நான் கடல் கடந்து போறதுக்கு என்னால் என்ன செய்ய முடியும், ராமனுக்கு என்ன முடியுமோ அந்த பணிவிடைகள் செய்யக்கூடிய தகுதி வாய்ந்தவன் நான் அப்படி சொல்லி அனுமன் சொல்றார். அப்போ ஜாம்பவான் சில விஷயங்களை நினைவு கொடுத்துறார். அனுமன், நீ நினைக்கிற மாதிரி நீ ஒரு சாதாரண வானரமோ குரங்கோ அல்ல, நீ ஆற்றல் வாய்ந்த ஒரு அற்புத சக்தி வாய்ந்தவன். நீ சின்ன வயசுல உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, இந்த கள்ளிச்செடியை பிடுங்குவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ என்ன பண்ணுவ அப்படின்னா கள்ளிச்செடியை பிடுங்குவ. ஆனா அதுக்கு முன்னால நீ என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு முன்னால பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு, அதை பிடுங்கி போயிட்டு அந்த கள்ளிச்செடியை பிடுங்குவ. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெக்கப்பட்டு போவாங்க. அட ஆலமரத்தை புடுங்குற அளவுக்கு சக்தி வாய்ந்த அனுமனை போய் கள்ளிச்செடியை புடுங்க சொல்லிட்டுமே அப்படி சொல்லி வெட்கப்படுவாங்க. நீ மலை சிகரங்களுக்கு மத்தியில குதிப்ப, தாண்டுவ. உன்னுடைய அம்மா அஞ்சலை இருக்கிறால தவிச்சு போயிடுவான், என் குழந்தை ஏதாவது அடிபட்டுருமோ அப்படின்னு சொல்லி. நீ அப்படியே காய்ந்த சருகு எப்படி காற்றில் அசைந்து வந்து பூமியில் விழுமோ அதை போன்று லாவகமாக வந்து நீ பூமியில நிற்ப. தாய்க்கு அப்பதான் மூச்சே வரும். நீ அப்படியெல்லாம் பண்ண. நீ சாதாரணமாகவே லேட்டா தான் எந்திரிப்ப. அன்னைக்கு ஒரு நாள் நீ நேரத்தில் எந்திரிச்சிட்ட. அப்போ அடிவானத்துல கிழக்கு திசையில ஒரு சிவப்பான பழம், சூரிய பழம் இருப்பதை நீ பார்த்துட்ட. அந்த பழத்தை சாப்பிடுவதற்காக உனக்கு ஆர்வம் தொற்றிக்கொண்டது. அந்த பழத்தை பறிப்பதற்காக நீ வானத்துல தாவி குதிச்ச. அன்று பாருங்க, அன்னைக்கு பார்த்து சூரிய கிரகணம், ராகு சூரியனை விழுங்குவதற்காக தன் கடமையை செய்வதற்காக போய்கொண்டிருக்கின்றான். தனக்கு முன்னால் ஒரு சிறுவன் போய்கொண்டிருப்பதை பார்த்து தன்னுடைய கடமைகள் எங்கே நிறைவேற்ற தவறிவிடுவோமோ என்று இந்திரனிடம் முறையிடுகின்றான். இந்திரனும் பார்த்தா உன்னை ட்ரை பண்ணி பார்த்தா முடியல. பார்த்தா வஜ்ராயுதத்துல ஓங்கி ஒரு அடி தாடையில அடிச்சாங்க. தாடை வீங்கி நீ கீழே விழுந்து மூர்ச்சியாகி போயிட்ட.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவன். உனக்கு அடிபட்டா அவங்க அப்பா சும்மா இருப்பாரா? வாயு தன்னோட இயக்கத்தை நிறுத்துறேன்னு சொன்னார். அப்போ தேவர்கள் எல்லாம் எக்கச்சக்கமான வரங்களை உனக்கு அள்ளி கொடுத்தாங்க. அப்ப நீ கம்முன்னு இருப்பியா? முதல்லயே குறும்பு, வரங்கள் நிறைய வந்துருச்சு. முதல்லலாம் காடுகள்ல இருக்கக்கூடிய முனிவர்கள் தவம் செய்யும் போது சின்ன சின்னதா கற்கள் விழுந்துட்டு இருந்தது, அவங்களுக்கு டிஸ்டர்பா இருந்தது. அப்பெல்லாம் பார்த்தாங்க, வெளியே வந்து பார்த்தா ஒரு குரங்கு குட்டி இருக்கிறத பார்ப்பாங்க. அப்போ பெரிய அசுரர்கள் யாராவது வந்திருப்பாங்களான்னு யோசிச்சு பார்த்தாங்க, இருக்காதுன்ட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே மிக பெரும் பாறாங்கற்களும் மரங்களும் வந்து விழுந்த போது வெளியே வந்து பார்த்தா நீ இருந்த, இவனை இப்படியே விட்டா இது மிக பெரும் ஆபத்து இந்த சமுதாயத்திற்கு வந்துரும் சொல்லி இவனுடைய வலிமை மறந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட சாபத்தை வாங்கின நீ அமைதியா இருந்த, அவங்க கிட்டவே இதுக்கு விமோச்சனம் எல்லாம் கேட்கல, நீ அமைதியா இருந்த. அப்படிப்பட்ட ஆண்மை நிறைந்தவன் நீ, நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ உன்னால விஸ்வரூப தரிசனத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜாம்பவான் நினைவுபடுத்துறார். ஜாம்பவான் நினைவுபடுத்த படுத்த ஹனுமன், தன்னுடைய வலிமை உணர்ந்த ஹனுமன் பூமிக்கும் ஆகாயத்திற்குமாக விஸ்வரூபம் எடுத்து நின்று அந்த கடலை ஒரே பாய்ச்சலாக தாண்டி இலங்காபுரி சென்று அங்கு நிகழ்த்திய சாகசங்கள் நீங்கள் படித்திருக்கின்றீர்கள் சகோதரர்களே. உங்களுக்கு தெரியும், சுந்தர காண்டத்தில் அழகா கம்பன் வர்ணிச்சுட்டே இருக்கிறார். சுந்தரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அழகு அப்படின்னு பேர். நம்ம சாதாரண ஒருத்தனை கோவப்படும் போது சொல்லுவோம், குரங்கு மாதிரி ஏண்டா இருக்கிறேன். ஆனால் ராமனுக்கு கூட சுந்தரன் அப்படின்னு அதுக்கு ஒரு காண்டம் வைக்கல கம்பன். சுந்தர காண்டம் ஹனுமனுக்காக வைக்கப்பட்டது சகோதரர்கள், அதை மறந்துறாங்க. அப்படிப்பட்ட அழகு வாய்ந்தவன் அவன். அப்படிப்பட்ட அனுமன் தன் வலிமை உணர்ந்ததால் இலங்காபுரிக்கு தாண்டி போக முடிஞ்சது. ஆனா ராமன் கூட பாலம் கட்டித்தான் போனார், நீங்க மறந்துடாதீங்க. அங்கே அவன் நிகழ்த்திய சாகசங்கள் எண்ணற்றது. இந்த அமர்வு ஜாம்பவானை போன்று இந்த சுவாமி விவேகானந்த இளைஞர் சக்தி இயக்கம் கரடி, அவனும் கரடி, கரடியாய் கத்துகிறது சகோதரர்களே. ஹனுமனே, நீங்கள் உங்கள் வலிமையை உணர்ந்து கொள்ளுங்கள். பாரதியர்களே, நீங்கள் உங்கள் வலிமையை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன். அதற்காகத்தான் இந்த அமர்வு. அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பாரத தேசம் ஜி சொன்னாங்க, 1000 ஆண்டு காலம் அடிமைப்பட்டிருந்தது அல்லது போராடி கொண்டிருந்தது 1000 ஆண்டு காலம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். 800 ஆண்டு காலம் அரேபிய பாலைவனத்திலிருந்து வந்த கூட்டங்களுக்கு எதிராக போராடினோம். அடுத்து 200 ஆண்டுகள் வெள்ளையர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நாம் போராடினோம், உங்களுக்கு தெரியும். ஆனா அடிப்படையில் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருந்தது. 800 ஆண்டு காலம் இந்த பாரத தேசத்துடைய கலாச்சாரத்தையோ அதனுடைய பண்பாட்டையோ ஹிந்துத்துவாவையோ 800 ஆண்டு காலம் அவர்களால் சிதைக்கவே முடியவில்லை. 1000 பேருக்கு கொண்டிருக்கிறான், லட்சக்கணக்கான பேரை கொண்டிருக்கிறான். மொண்டி தைமூர் என்கின்ற ஒற்றை அரசன் இந்திரபிரஸ்தம் என்று சொல்லுகின்ற டெல்லியில நிகழ்த்திய கோர தாண்டவம் நீங்கள் படித்திருப்பீர்கள். உங்களுக்கெல்லாம் அப்படியே ரத்தம் உறைஞ்சு போகும்.
ஒரு மணி நேரத்தில் 3 லட்சம் பிணங்கள் டெல்லியில் கிடந்தது. டெல்லி என்பது மிக பெரும் சுடுகாடு. வரலாறு நீங்க பார்க்கும் போதும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களின் சடலங்களின் மேல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போதெல்லாம் மாறாத இந்த ஹிந்து தர்மம், இந்த சனாதன தர்மம், இந்த பாரத தேசம் வெள்ளையர்கள் வந்தபோது தங்களுடைய சிந்தனைகளிலே மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அடிப்படையில் 800 வருஷ ஆட்சியில மாறாத ஒரு மாற்றம் 200 ஆண்டு காலத்திலே திட்டமிட்டு சிந்தனா ரீதியாக பாரதியர்களை மாற்றினார்கள். வெள்ளையர்களுடைய அணுகுமுறை அப்படிப்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நெப்போலியன் போனபர்ட் வாட்டர்லூ போர்ல தனி ஒருவனாக நின்று வெற்றியை பிரெஞ்சு தேசத்துக்கு தேடி தந்தவன். பிரெஞ்சு தேசத்தினுடைய மணிமகுடத்தை நானே என் வாளால் எடுத்து சூட்டிக்கொண்டேன் என்று கர்வமாக தன்னுடைய ஆண்மையை பறைசாற்றிய மாபெரும் மன்னன் நெப்போலியன் போனபர்ட். வரலாறுகள் நீங்க படிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட போனபர்ட்ட, நெப்போலியன் போனபர்ட்ட அவனை கைது பண்றாங்க. தென்னாப்பிரிக்காவிலிருந்து 2000 கிலோமீட்டர் தெற்கே இருக்கக்கூடிய செயின்ட் ஹெலினா அப்படிங்கிற ஒரு தீவுல கொண்டு போய் தனிமை சிறையில் வைக்கிறான். அவனுக்கு உணவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்சானிக் அப்படிங்கிற ஸ்லோ பாய்சன் கொடுக்குறாங்க. போர்க்களங்கள்ல உடல்களை, இறந்த உடல்களை, சடலங்களை மிதித்துக் கொண்டு எதிரியை துரத்தி ஓடிய நெப்போலியன், குதிரையிலிருந்து இறங்காமல் பாய்ச்சலாக சென்று எதிரிகளை துவம்சம் செய்த நெப்போலியன், அந்த ஆர்சானிக் பாய்சன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை சிதைத்தது. உடம்பல்ல, மனசை சிதைச்சது. அவனுடைய வரலாறுகள் எழுதுறவங்க பின்னால் அவனோட உதவியாளர் சொல்றான், நான் போர்க்களங்களில் பார்த்த நெப்போலியன் போனபர்ட்டும் நான் கடைசி அவன் சாகருக்கு முன்னால் அவன் அறையில பார்த்த போனபர்ட்டுக்கும் எத்தனை வித்தியாசம்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அவனோட அறைக்கு ஒரு பூனை வருது. அந்த பூனை வந்து மியாவுன்னு கத்துது. அந்த பூனை மியாவுன்னு கத்துற சத்தத்துக்கு பயந்து சேர்ல இருந்து உருண்டு ஓடுறான் நெப்போலியன் போனபர்ட். இதுதான் ஆங்கிலேயர்களுடைய நரித்தந்திரம் அப்படிங்கிறது. ஒரு நெப்போலியனை கூட கோழையாக மாற்றக்கூடிய நரித்தந்திரம் வெள்ளையர்களிடம் இருந்தது. அது மாதிரியான ஆர்சானிக் பாரதியர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. எப்படி கொடுத்தாங்க? நமக்கு சாப்பாட்டுல போட்டானா? போடல. மாறாக எஜுகேஷன்ல போட்டான். பள்ளிக்கூடத்துல படிக்கிற படிப்புல போட்டான் ஆர்சானிக்க. உடம்ப செதைக்கிற மாதிரி மனசை செதைச்சான். அது நடந்த வருஷம் 1834 ஜூன் 10ஆம் தேதி. அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒன்றும் பெரும் மாற்றங்கள் இந்த பாரத தேசத்துல நடந்துடல. ஆனா ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. இந்திய சுப்ரீம் கவுன்சிலோட உறுப்பினராக தன்னுடைய தந்தை பட்ட கடனை அடைப்பதற்காக வெறும் 12,000 ஊதியத்திற்கு இந்த தேசத்திற்கு வேலை செய்வதற்காக லண்டன்ல இருந்து வந்தவன் மெக்காலே. அன்னைக்கு வந்து இறங்கின இடம் மெட்ராஸ், மதராசப்பட்டணம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து இறங்குறான். வந்து இறங்கின மாத்திரத்தில் அவனுக்கு 15 குண்டுகள் முழங்க அவனுக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அன்றைய பகுதியுடைய மெட்ராஸ் பகுதியுடைய கவர்னர் பெண்டிங் பிரபு ஊட்டியில கோடை காலத்தில் ஜூன் மாதம்ங்கிறதுனால ஊட்டியில ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறார். அன்றைக்கு மேட்டுப்பாளையம் மலைப்பாதை இல்லாத காரணத்தினால மெக்காலேவை ஒரு 4 பேர் பல்லக்கில் வச்சு 400 மைல்கள் மைசூர் வழியாக 11 நாட்கள் சுமந்து கொண்டு ஓடினார்கள்.
சகோதரர்களே, அந்த 1834 ஜூன் 10 நாம மெக்காலேவுக்கு தூக்குன பல்லக்க முன்னோர்கள் இறக்கி வைத்தாலும் வெள்ளையர்களை பற்றிய அந்த பல்லக்கு ஏற்றி வைத்திருக்கிற நம்ம மனசுல இந்த பாரதியர்கள் துரதிருஷ்டவசமாக இன்றும் இறக்கவில்லை. இது ஒரு கொடூரமான மிக துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். அவன் வந்தவன் சும்மா இருக்கல, இந்த தேசத்துக்கும் குறுக்கும் நெடுக்குமாக போனான், பல்வேறு ஆராய்ச்சிகளை பண்ணான். உண்மையில் அவன் அதிர்ந்து போனான். பூட்டு போடாத தேசம், மிக உயர்ந்த கல்வி, இப்படியே இருந்தா நெப்போலியனை எப்படி மடக்கிறது? அது மாதிரி இந்த பாரத தேசத்தை நாம் ஒரு காலமும் சந்தோஷமாக ஆள முடியாது, வேற வழியே இல்லை, கல்விக் கொள்கைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி 1835 பிப்ரவரி 2ஆம் நாள், அது வரலாற்றுல பாரத தேசத்தோட வரலாற்றுல அது மிக கொடுமையான கருப்பு நாள். இந்த பாரத தேசத்தோட வரலாற்றுல ஒரு கருப்பு நாள் இருக்குதுன்னா, கொடூரமான கருப்பு நாள் அப்படின்னு சொன்னா அது 1835 பிப்ரவரி 2ஆம் தேதி தன்னுடைய கல்விக் கொள்கைகளை அறிவிச்சான் மெக்காலே. அவன் சொல்றான், அந்த கல்விக் கொள்கையில பாரத தேசத்தோட ஒட்டுமொத்த இலக்கியங்களையும் வரலாற்று அறிவையும் ஒரு பக்கம் தராசுல வச்சா நான் தேம்ஸ் நதியிலிருந்து லண்டன்ல இருந்து எடுத்து வைக்கக்கூடிய 100 புத்தகங்களுக்கு இணையாகாதுன்னு சொல்றான். இது மூட நம்பிக்கைகள் நிறைந்த அறிவியல் அப்படின்னு சொல்றான். இந்த மூட நம்பிக்கைகளை விதைப்பதற்கு காரணம் ஹிந்து தர்மம், ஹிந்து மதம், அதை மாத்தணும்னு சொல்றான். ரெண்டு விஷயங்களை பண்ணணும், இவனுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கணும், இந்த மூட நம்பிக்கைகளுக்கு வளர்க்கறதுக்கு காரணமா இருக்கின்ற ஹிந்து மதத்தை மாற்றி மதமாற்றி கிறிஸ்தவர்களாக மாற்ற வேண்டும்னு சொல்றான். அப்போ அந்த 1835 பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து இவங்களுக்கு கல்விக் கொள்கை அறிமுகமாகுது பாரதியர்களுக்கு. குமாஸ்தா கல்வி கற்பதற்காக, ICS போன்ற குமாஸ்தா கல்வி கற்பதற்காக பாரதத்துடைய மாணவர்கள் லண்டனுக்கு ஏற்றுமதி ஆனார்கள். ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பதற்காகவும் கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காகவும் பாதிரிமார்களும் ஆசிரியர்களும் இறக்குமதி செய்யப்பட்டார்கள். சகோதரர்களே, தன்னுடைய தாய் மொழியை மறந்த ஒரு இனம் உருவாகத் தொடங்கியது துரதிருஷ்டவசமாக. தன் தாய்மொழியை கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு இனம் உருவானது. தன் தாய் திரு நாட்டை லாயக்கற்றவர்கள், வெள்ளக்காரன் சொன்னாதான் கரெக்டா இருக்கும், இந்த தேசத்தவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது, வரலாற்று அறிவு கிடையாது, ஆண்டுகளை கூட கணக்கிட தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெனரேஷன், ஒரு பாரம்பரியம், ஒரு தலைமுறை உருவானது. அர்னால்ட் டாயின்பி, ஜார்ஜ் சாந்தாயனா இவங்கெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை 27 28 இனங்களுடைய முழுமையான வரலாற்றை ஆராய்ந்த இந்த ரெண்டு பேரும், அர்னால்டு டாயின்பியும் ஜார்ஜ் சாந்தாயனாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சகோதரர்களே, இது ரொம்ப முக்கியம். நிலத்தை இழந்தால் மீட்டு விடலாம், நிலத்தை இழந்தால் மீட்டு விடலாம். தாய்மொழியை எந்த இனம் இழக்கிறதோ அந்த இனம் காணாமல் போகும், தொலைந்து போகும். இதை எந்த இனம் மறக்கின்றதோ அதற்கான விலையை ஒவ்வொரு தலைமுறையும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். என்னைக்கு நீ மறக்கிறியோ மறுபடியும் அது நடக்கும். 1847 நடந்த பிரச்சனை மறுபடியும் நீங்க மறந்தீங்கன்னா அது நடக்கும். மறக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, மறந்தா நடக்கும். இது வந்து நான் சொல்லல, இந்த வரலாறுகள் எல்லாம் இந்த பூமி பந்தில் இருக்கக்கூடிய அத்தனை இனங்கள், பாரத நாட்டோட வரலாறு மட்டும் கிடையாது, பூமி பந்தில் இருக்கக்கூடிய எத்தனை மிக சக்தி வாய்ந்த இனங்கள் இருந்ததோ அத்தனை இனங்களையும் ஆராய்ச்சி செஞ்ச அந்த ரெண்டு மிக பெரும் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த பாரத தேசத்துடைய வரலாற்றை, நம்மளுடைய முன்னோர்களை, அவர்களுடைய கௌரவத்தை, அவர்களுடைய திறமையை, அறிவியல் நுட்பத்தை, கணித திறமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய கடமை. நம்ம அப்பா எப்படிப்பட்டவன், நம்மளுடைய தாத்தா எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட சொந்தக்காரர், அறிவுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. துரதிருஷ்டவசமாக பாரத தேசத்தில் அதற்கான ஏற்பாடுகள் எங்கேயுமே இல்லை. ஒன்று ரெண்டு இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு, அவ்வளவுதான். சரி, ஆனா மெக்காலே சொன்ன மாதிரி இது லாயக்கற்ற எஜுகேஷன், எதற்கும் உதவாக்கரையான ஒரு எஜுகேஷன் தான் இருந்தது அப்படின்னா ஒன்று ரெண்டு உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன். இந்த உலகத்தோட முதல் யூனிவர்சிட்டி கூட நம்ம பாரத தேசத்துல தான் உருவாக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், கிமு 700கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்திலிருந்து ராவல்பிண்டிங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு 32 கிலோமீட்டர்ல டாக்ஸிலா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்றான். அதுக்கு பேர் அன்றைய காலத்துல தட்சசீலம். அந்த டாக்ஸிலா அப்படிங்கிறதுல ஒரு யூனிவர்சிட்டி இருந்தது கிமு 700கள்ல. கிமு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேற வழியில் உங்களுக்கு புரியாதுங்கிறதுனால நான் கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி இருந்தது. அந்த யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்காக யாரெல்லாம் போவான் தெரியுமா? அன்றைய பூமியில இருந்த மிக பெரும் பேரரசுகளுடைய வாரிசுகள், இளவரசர்கள், மந்திரிமார்களுடைய மகன்கள், மிக பெரும் செல்வந்தர்களுடைய மகன்கள் போட்டி போடுவாங்க, எனக்கு அதுல ஒரு சீட் கிடைச்சிராதா அப்படி சொல்லி. எங்க அப்பா முதலமைச்சருங்கிறதுக்காக மகன் முதலமைச்சராகிற காலம் இல்லை. அந்த பையனுக்கு அறிவு இருந்தா மட்டும்தான். அன்னைக்கு நீட் எக்ஸாம், ஜேஇ மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. அதுல பாஸ் பண்ணா மட்டும்தான் அதுல சேர முடியும். அதனுடைய பாஸ் பண்ணக்கூடிய விகிதாச்சாரம் வெறும் 10% தான் இருந்தது. 90% மாணவர்கள் ஃபெயில் ஆனாங்க. 10,500 மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தாங்க ஒரே சமயத்தில். 65 துறைகள் இருந்தது. இன்னைக்கு ஒரு பெரிய காலேஜ் எடுத்துட்டீங்கன்னா மீறி போன ஒரு 15 துறை இருக்கிறதே பெருசு. 65 துறைகளை வைத்து 10,500 மாணவர்களை வைத்து மிக பிரம்மாண்டமாக இந்த உலகத்திலேயே நான் இந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுடைய அரசனுடைய மகன்களும் இளவரசர்களும் ஏங்கி தவித்த காலகட்டம் அது. அப்படின்னா என்ன அதனோட அவுட்புட் எல்லாம் என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னா அதுல ஒரு 4-5 விஷயம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அந்த காலேஜில் தட்சசீலா பல்கலைக்கழகத்தில் வந்த ஒரு 4-5 விஷயங்கள் மட்டும், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி 1-2 விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க உங்களுக்கு தெரியும், ஆக்ஸ்போர்டு கேம்பிரிட்ஜ்ல எல்லாம் ஒரு பெரிய அலுமினி லிஸ்ட் இருக்கு. அதை பார்த்தா உங்களுக்கு பெரிய லிஸ்ட் இருக்கு. நான் சொல்றேன், தக்ஷசீலாவில் படிச்சவன் பூராமே அலுமினியில் கிரேட்டஸ்ட் லிஸ்ட் தான். அதுல ஒரு 4 விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம், சாணக்கியர். சாணக்கியரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அர்த்த சாஸ்திரம் நூல் எழுதியிருக்கிறாரு. சாணக்கியன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் தான், என்ன சொல்லுவாங்க, ஸ்டேட் கிராஃப்ட். எப்படி ஒரு ஆட்சி நடத்தணும், எப்படி ஒரு ஆட்சி அரசு நடத்த வேண்டும், எந்த சமயத்துல வரிமுறைகள் எப்படிப்பட்டதாக வரி விகிதங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னான். ஆனா அவன் கல்லூரியில பேராசிரியராக இருந்தான். அந்த சமயத்துல இந்த பாரத தேசத்துல ஆண்டு கொண்டிருந்த நந்த வம்சம் இந்த தேசத்து மக்களுக்கு எதிராக போறதை பார்த்தான். அப்போ ஒரு பேராசிரியர் அவர் என்ன பண்ணுவாரு, சந்தோஷமா சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டோமா குழந்தைகளை பார்த்தோமான்னு இருக்காம, பாருங்க இன்றைய இருக்கிற ப்ரொஃபஸர் மாதிரி இல்லாம அவர் கிறுக்கு பையன், இந்த தேசத்தும் இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி கொதிச்சு போறான். இந்த நந்த வம்சத்தை பூண்டோடு அழிப்பேன்னு சொல்லி சபதம் போடுறான். அப்போ பாக்குறான் யாரு கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்க சந்திரகுப்தன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் படிச்சுட்டு இருந்தான். அவன் ஒரு 4 சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருந்தாங்க. அவன் கலை, இலக்கியம், போர்க்கலை, இசை, இந்த 4 சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவனை கூப்பிடுறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போர்க்கலைக்காக தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீம் ரெடி பண்றான். அந்த சமயத்துல போர் செஞ்சோம்னா மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லி சாணக்கியன் கணிக்கிறான். ஏன் அப்படின்னு சொன்னா அப்பதான் அலெக்சாண்டர் the கிரேட்னு சொல்லி வரலாறு சொல்லக்கூடிய அந்த அலெக்சாண்டர் பாரத தேசத்துக்குள்ள வர்றார். அலெக்சாண்டர் வரக்கூடிய காலகட்டம், சாணக்கியன் வாழ்ந்த காலகட்டம், சந்திரகுப்தன் வாழ்ந்த காலகட்டம் எல்லாம் ஒண்ணுதான், உங்களுக்கு தெரியும். கிமு 323 அலெக்சாண்டர் செத்து போறான். அதாவது கிமு அப்படின்னா வருஷம் அதிகமாக ஆக முன்னால இருக்கும், குறைய குறைய பின்னால வந்துட்டு இருப்போம். 323 செத்து போயிடுறான். 322 நாள் குறிக்கிறார் சாணக்கியர். நந்த வம்சத்தை பூண்டோடு அழித்தார். சந்திரகுப்தன் தன்னுடைய தாய் மூராவின் நினைவாக மௌரிய சாம்ராஜ்யத்தை நிறுவினான். இன்னைக்கு ஒரு கல்லூரியில எத்தனையோ கல்லூரிகள்ல அரசியல் முதுகலை பட்டங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. சாணக்கியனுக்கு இணையான ஒரு பேராசிரியர் இந்த தேசத்துல நீங்க காட்டிட முடியுமா? இவ்வளவு தேசபக்தி வாய்ந்த பேராசிரியர் இருக்க முடியுமா? அவன் எழுதுனான் எப்படி அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூல், இதுதான் ஆட்சி. அதற்கு பின்னால ரோம்ல இருந்து கிரேக்கத்திலிருந்து பெண்களை திருமணம் செய்ய சொன்னான் சந்திரகுப்த மௌரியனை. ஏன் மறுபடியும் பிரச்சனை வராம இருக்கிறதுக்காக. அதுதான் சாணக்கிய தந்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ ஒரு கண்டிஷன் போட்டான், அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தை இந்த தேசத்துக்கு முடிசூடக்கூடிய அரசனாக வரக்கூடாது அப்படிங்கிற டிமாண்டை கொடுத்தவன் சாணக்கியன். எவ்வளவு ஒரு அறிவு பாருங்க. இந்த தேசத்து பெண்ணுக்கு பிறந்த வித்து தான் இந்த தேசத்தை ஆட்சி செய்ய வேண்டும் சாணக்கியன் அர்த்த சாஸ்திரத்தில் சொன்ன. அப்படிப்பட்ட ஒரு தேசபக்தி சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு தேசபக்தி சந்திரகுப்த மௌரியனும் உட்பட. அடுத்த ஒருத்தன் சொல்றேன், பாணினின்னு சொல்லி. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இலக்கியம் அப்படின்னு சொன்னா இலக்கணம் ஒண்ணு இருக்கும். அந்த இலக்கணம் சமஸ்கிருதத்தோட இலக்கணம் அஷ்ட அத்தியாயின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்ட அத்தியாயி தான் பேசிக்.
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வேதங்கள், சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இலக்கியங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த அஷ்ட அத்தியாயி, அந்த அஷ்ட அத்தியாயி எழுதியவன் பாணினி. பாணினியோட காலகட்டங்கள்ல 10,000க்கு மேற்பட்ட விதிமுறைகள் இருந்தது இலக்கணத்துக்கு, சமஸ்கிருதத்துக்கு. அதையெல்லாம் சுருக்கி 4000க்கு உள்ள சுருக்கி கொடுத்தவன் பாணினி. அடுத்த ஒருத்தனை சொல்ற மாதிரி ரெண்டு பேர் ஆச்சு, இன்னொருத்தனை சொல்ற ஜீவகன்னு சொல்லி ஒருத்தன். இந்த மௌரிய சாம்ராஜ்யத்துல பிம்பிசாரனோட ஆட்சி காலத்துல ராஜகிரகம் அப்படின்னு சொல்லி கேபிட்டல் வந்து பாட்னாவுக்கு பக்கத்துல இருந்தது. ராஜகிரகம் சொல்லி பாட்னாவுக்கு பக்கத்துல கேபிட்டல் இருந்தது. அந்த ராஜகிரகத்துல பிம்பிசாரன் நகர்வலம் வரும்போது ஒரு புழுதி மேட்டில் ஒரு குழந்தை கைவிடப்பட்டிருக்குது, அழுகுது. தன்னுடைய ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு குழந்தையா, யாரா அப்படின்னு பார்த்தா சலாவதினு ஒரு பார் டான்சர். அந்த அம்மா யாருக்கோ அந்த குழந்தை பிறந்திருக்குது. அந்த அம்மா கைவிட்டுருச்சு அந்த குழந்தைய. பிம்பிசாரன் அணைச்சு எடுத்துட்டு போறான், அரண்மனையில வளர்த்துறான். ஒரு பார் டான்சரோட பையன் குழந்தை அப்படின்னு சொல்லி அரசன் புறக்கணிக்கல. இது என் தேசத்து குழந்தை, என் குழந்தை அப்படின்னு சொல்லி இளவரசர்களுக்கு கொடுக்கக்கூடிய படிப்பை அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. தன்னால் பிழைக்கப்பட்டதுனால அவனுக்கு பேரே ஜீவகன். ஜீவன் அப்படின்னு சொன்னா உயிர். தன்னால பிழைக்கப்பட்டதுனால அவனுக்கு பேரே ஜீவகன் வச்சான். பெருசாச்சு, 15 வயசாச்சு, என்ன உயர்கல்வி படிக்க போற அப்படின்னு கேட்டான். அவனுக்கு ஆசை வந்தது, நான் வந்து தட்சசீலால போய் மருத்துவம் நியூராலஜி படிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நியூராலஜி படிக்கிறியா, சந்தோஷமா போ அப்படின்னா. என்ட்ரன்ஸ் எழுதுறான், பாஸ் பண்றான், நல்ல மார்க்கில் போறான். 6 ஆண்டுகள் போனான். 6 ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு ஒரு கடைசியா ஒரு டெஸ்ட் வைக்கிறார். 10 மைல் தள்ளி இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு போ, போற போகுதும் வர்ற போதும் மருத்துவத்திற்கு பயன்படாத மூலிகை ஒன்று ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வா அப்படி சொல்லி இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட சேலஞ்ச். அவர் போறார், 2 நாள் 3 நாள் அலையிறாரு, திரும்பி வர்றாரு, தொங்குன முகத்தோட வர்றாரு. குருவே, நானும் எத்தனையோ பார்த்துட்டேன், எல்லா செடிகளும் ஏதாவது ஒரு விதத்துல இந்த மருத்துவத்துக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்குது. ஒன்னு வேர் பயன்படுது, ஒன்னு காய் பயன்படுது, ஒன்னு பழம் பயன்படுது, விதை பயன்படுது, தண்டு, ஏதாவது ஒரு வகையில ஒன்னு காய்ச்சியோ பொடி செஞ்சோ பச்சையா சாப்பிட்டோ எப்படியோ பயன்பட்டுருது. நான் அப்படி எதையுமே எடுத்துட்டு வர முடியலையே அப்படி சொல்லி வருத்தப்படுறார். குரு கட்டி பிடிச்சுக்கிறார், நீ பாஸ் பண்ணிட்ட போ அப்படி சொல்லி அனுப்பிச்சு விடுறார். ஜீவகன் வந்து மிக பெரும் அறுவை சிகிச்சைகளை எல்லாம் செஞ்சு பெரும் பொருள் ஈட்டுறான். அந்த பொருளோட புகழோட உச்சத்தில் இருக்கும்போது புத்தரின் பால் ஈர்க்கப்படுறான். பௌத்த இலக்கியங்கள் ஜீவகனுக்கும் புத்தருக்கும் உள்ள தொடர்பை, நட்பை சிலாகித்து சொல்கின்ற இன்னைக்கும் புத்தகங்கள் இருக்கு. ஜீவகனுக்கும் புத்தருக்கும் நடந்த சம்பாஷணைகள், உரையாடல்கள், அந்த சம்பவங்கள் எல்லாம் சுவாரஸ்யமானது. ஒரு முறை புத்தருக்கு கல்லு குத்திருது, கட்டு போட்டு விடுறாரு. புத்தர் ஒரு பக்கம் போயிடுறாரு, இவர் அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு. 6 மணிக்கு மேல கோட்டை கதவு அடைக்கப்பட்டிருது. அந்த கட்டை வந்து நைட்டு ஒரு 8-9 மணின்னு வச்சுக்கோங்க, அப்ராக்சிமேட்டா நான் சொல்றது அப்ராக்சிமேட்டான டைம், கழட்ட வேண்டியது இருக்குது. ஆனா இப்போ போக முடியாது. ஜீவகன் தன்னுடைய மனதுல நினைக்கிறாரு, புத்தர் அதை புரிஞ்சிட்டு அவர் இருக்கிற இடத்துல அதை கழட்டுறார். அந்த மாதிரியான சக்தி வாய்ந்த 2 நபர்கள் ஜீவகனும் புத்தரும் அப்படி இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜீவகன், நியூராலஜி படிச்ச ஜீவகன் தட்சசீலால படிச்சான்.
அடுத்து ஒருத்தன் சொல்றேன், தெற்கு பகுதியில மகிழா ரூபியம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம். அதுல அமரசக்தி அப்படிங்கிற ஒரு அரசன், மிக புகழ் வாய்ந்த அரசன், மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய போர்க்கலையிலே வல்லமை வாய்ந்தவன். அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்தது. அவனுக்கு 3 குழந்தை இருந்தாங்க. அனந்த சக்தி, வசு சக்தி, உக்ர சக்தி அப்படி சொல்லி 3 குழந்தை இருந்தது. அந்த 3 குழந்தைகளும் பரம முட்டாள்கள், பரம முட்டாள்கள். அது என்னன்னா ஒரு துரதிருஷ்டம் என்னன்னா, ஒருத்தர் 2 பேராவது ஒரு அறிவோடு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை, 3 பேரும் பரம முட்டாள்கள். அரசன் ஒரு முறை அரசவையில சொல்றாரு, ஒரு பசு கன்று ஈனாமலும் பால் சுரக்காமலும் இருப்பதால் என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறான் அமரசக்தி. அப்போ சுமதி, பேரு சுமதி, ஆனா ஆம்பளை அவர் ஒரு நல்ல அமைச்சர். அவர் யோசிச்சு பார்த்து ஒரு ஐடியா கொடுக்குறார். பக்கத்துல விஷ்ணு சர்மான்னு ஒரு பிராமணன், 80 வயசு கிழவன் ஒருத்தர் இருக்கிறான். அவனை கூப்பிட்டு வருவான். அவன் தட்சசீலால கொஞ்ச நாள் ப்ரொஃபஸரா இருந்தான். அவன் ஏதாவது கேட்டு பார்ப்போம், அவன் ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பானா அப்படி சொல்லி அவனை கூப்பிட்டு வர்றான். அவன் வந்த மாத்திரத்தில் ஒரு தள்ளாத கிழவன், 80 வயசுல பிராமணன். ஒரே அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் என்னன்னா, அவன் தட்சசீலால ப்ரொஃபஸரா கொஞ்ச நாள் காலம் தள்ளி இருக்கிறான். அப்புறம் வந்தோன்னு அமரசக்தி சொல்றார், இவனுங்களை எப்படியாவது கொஞ்சம் தேத்தி கொடுத்துருங்க. 100 வேலி நிலம், 100 வேலிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவு, பிரம்மாண்டமான அளவுள்ள நிலம், நான் உங்களுக்கு காணிக்கையா கொடுக்குறேன், எப்படியாவது இவங்களை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்றான். அப்ப அவன் சொல்றான், 100 வேலி நிலத்திற்காக என் அறிவை கொடுப்பவன் அல்ல நான், விஷ்ணு சர்மாவாகிய நான் அப்படிப்பட்டவன் இல்லை. நான் உனக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன். இந்த பரம முட்டாள்கள்னு நீ நினைக்கிற குழந்தைகளை 6 மாசத்துல, அவன் டைம் பவுண்ட் போடுறான் பாருங்க, 6 மாசத்துல அறிவாளிகளாக்கி காட்டுறேன், இல்லைன்னா என் பேரே விஷ்ணு சர்மா இல்லை அப்படி சொல்லி கூட்டிட்டு போறான். இவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, எத்தனையோ மிகச்சிறந்த இன்டலெக்சுவலான மாஸ்டர்ஸ் வச்சு இவனுங்களுக்கு பண்ணி இவனுக்கு பரம முட்டாளா இருக்கிறானுங்க, இவனுக்கு எதையும் கேட்க மாட்டானுங்க, எதையும் படிக்க மாட்டானுங்க, எழுத மாட்டானுங்க அப்படி சொல்லி ஆச்சரியம். இருந்தாலும் அவனை பார்க்கும்போது, விஷ்ணு சர்மாவை பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படி சொல்லிட்டு போறான். 6 மாசத்துல வர்றாங்க, மிகப்பெரிய அளவுல தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதிர்ந்து போகிறாங்க, ஆச்சரியப்படல, அதிர்ந்து போறாங்க. இந்த பரம முட்டாள்களான குழந்தைகளை இப்படி ஒரு அறிவாளிகளாக்க முடியுமா? எப்படி அப்படி வேதங்கள் சொல்லி கொடுத்தியா, வேற ஏதாவது வானவியல் சொல்லி கொடுத்தியா அப்படின்னு சொன்ன. என்ன சொல்லி கொடுத்தார்? கதை சொல்லி கொடுத்தார். இன்னைக்கு இருக்குதே உலகத்துல பஞ்சதந்திரம் அப்படிங்கிற கதை இருக்கே, கதைக்குள் கதை, அதற்குள் ஒரு கதை அப்படின்னு சொல்லி 5 விதமான தந்திரங்கள் இருக்கின்றதே, அதை சொன்னவன், அதை கண்டுபிடித்து சொன்னவன் விஷ்ணு சர்மா. அதை சொன்னதான் அந்த 3 பரம முட்டாள் குழந்தைகளுக்கு சொன்னான். அவன் அறிவாளிகளை ஆக்கி காட்டினான். அப்படிப்பட்ட பேராசிரியர் தக்ஷசீலாவில் இருந்தவன். அவன் 5 விஷயங்களை சொன்னான். நட்பறுத்தல், நட்படைதல், அடுத்து கெடுத்தல், கொடுத்ததை அழித்தல், ஆராயாமல் செய்வதை தவிர்த்தல் என்கின்ற 5 விதமான தந்திரங்களை கொண்டு, பஞ்ச தந்திரங்களை கொண்டு பரம முட்டாளான குழந்தைகள் அவர்களுக்கு கதை கேட்பதிலே ஆர்வம் என்பதை புரிந்து கொண்டு, கதை அதற்குள் ஒரு கதை, அதற்குள் ஒரு கதை. நீங்க படிச்சு பார்த்திருந்தீங்கன்னா இந்த 10 ரூபாய்க்கு வாங்குற இந்த சின்ன புக்கெல்லாம் தயவு செஞ்சு வாங்கி படிக்காதீங்க. முழுமையான பஞ்சதந்திர கதைகளை விஷ்ணு சர்மா எழுதி அந்த கதைகளை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கே உற்சாகமா இருக்கும். இப்படி எல்லாமா சொல்லி கொடுத்திருப்பான். அந்த கதைகளின் மூலம் மிகப்பெரிய ஆசிரியர்களால் செய்ய முடியாததை விஷ்ணு சர்மா சாதித்து காட்டினான். அப்படிப்பட்ட விஷ்ணு சர்மாவை கொடுத்தது தட்சசீலா பல்கலைக்கழகம். சகோதரர்களே, இந்த மாதிரி 1000 உதாரணம் சொல்ல முடியும். சம்பத்தி சொன்ன மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம். தட்சசீலாவை பத்தி மட்டுமே இந்த அமர்வை நான் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த தட்சசீலா.